லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya வுக்கு விஷால் வந்து கேக் ஊட்டி விட்ருக்கான். அதே மாதிரி Soundharya வந்து ரயானு கேக் ஊட்டி விட்ருக்காங்க. அதே மாதிரி ரயான் வந்து Soundharya வுக்கு வந்து கேக் ஊட்டி விட்ருக்கான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது bigg boss வந்து எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு, இவங்களோட நீங்கள் கடைசி வரையும் பயணிக்கிறீங்க அப்படின்னா யாரோட பயணிப்பீங்க? அதான் bigg boss கிட்ட விட்டு போனால் கூட இவங்கள வந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி யாரை சொல்லுங்கள், எழுபத்தஞ்சு நாள் பழகிருக்கீங்கல்ல அவங்களுக்கு வந்து கேக்கை ஊட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லி ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி வச்சார். இதில் வந்து விஷால் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு Soundharya பேரை சொல்லிட்டா எனக்கே வந்து ஆச்சரியம் போச்சு. இந்த மாதிரி முதல்ல வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தோடனே ஃப்ரெண்டானது Soundharya தான், நாங்கள் ஃப்ரெண்டாகி ரெண்டு பேரும் நல்லா தான் போயிட்டு இருந்தோம். இடையில வந்து நான் பலவாறு வந்து இதாகி போச்சு, அப்படியெல்லாம் யோசிச்சு வந்து தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி லிட்டரலாக என்னென்னா மன்னிப்பு கேட்குற அந்த முதல் வாரமெல்லாம் கேவலப்படுத்தி பேசியிருப்பான் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி Soundharya வுக்கு தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அப்போ எனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே Soundharya வந்து ஒதுக்குறாங்க. ஆனால் விஷால் வந்து கேக் கொடுத்தானே எனக்கு என்ன அப்படி தான் ஃபீலிங் இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தீபக் வந்து முத்துக்குமரனுக்கு, முத்துக்குமரன் தீபக்கு, முத்துக்குமரன் மஞ்சரிக்கு, மஞ்சரி வந்து யார் கொடுத்தாங்க தெரியுமா, தீபக்கு. அதே மாதிரி ஜாக்லின் தீபக்கு. இப்போ ஜாக்லின் தீபக் கொடுத்தோன்னா எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ Soundharya வுக்கு எவனுமே கொடுக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரி ஒரே ஃபீலிங் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் விஷால் வந்து கொடுத்தது உண்மையாலுமே ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், என்னன்னு தெரில, நல்லா இருந்துச்சு. கொடுத்தா அவனுக்கு வந்து ஃபயர் விடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் வந்து Soundharya என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து பேசுகிறாங்க. உண்மையாலுமே அவங்க பேசுகிறது வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த வீட்டில் நம்ம யாரையுமே நம்ப முடியாது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழகினவங்க கூட நம்மளை ஏமாற்றிட்டு வந்து போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னால் வந்து லாங்காக வரணும், ஒரு நம்பிக்கைனா லாங்காக வரணும். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ரயான் வந்து எனக்கு ஸ்டே ஸ்டே ஸ்ட என்னது உங்கள் அருகில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான் இல்லையா, அதனால அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சி அவனுடைய கேமில் எனக்கு அவன் பாசத்தை கொடுக்குறான், அவன் இன்னும் ஜென்யூனாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனுக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. உண்மையாலுமே அந்த ஸ்பீச் வந்து பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுகிறாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ரயானும் வந்து கொடுத்துட்டான், Soundharya வுக்கு வந்து கொடுத்துட்டான். அவங்க வந்து அவங்களோட இருந்தால் ஜாலியாக இருக்கலாம், ஃபன்னாக இருக்கலாம், அவங்க நேர்மையாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தான் எல்லாம். ஆனால் சவுண்டு வந்து சொல்லுது, ஜாக்லின் நான் உனக்கு கொடுக்கலாம் தான் இருந்தேன், ஆனால் நீ ஜென்யூனாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதே மாதிரி ரயானும் நீ ஜென்யூனாக இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஏன்னா போயும் போய் ஜாக்லினும் தீபக் குடிச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கேவலத்தோட உச்சம். அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.